எப்போ பார்த்தாலும் அதிகாரியுடைய டென்ஷன், அதிகாரியுடைய ஆதிக்கம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். அன்பு வேணும் அப்படிங்கிறவங்க என்ன செய்யணும், ரோஸுடைய அந்த அந்த எசன்ஸு அதை கொஞ்சம் எடுத்து அதில் கலந்துக்கலாம். அதே மாதிரி அந்த செம்பருத்தி பூ அதிகாரிகளுடைய தொல்லையிலிருந்து நம்மளை விடுவிச்சு கொடுக்கும். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இப்போ ஒவ்வொரு குடும்பத்துலேயும் ஒவ்வொரு விதமான பிரச்சனைகள் இருக்குது. ஒருத்தர் வீட்டில் வந்து குடும்பத்தில் சண்டை, ஒருத்தர் வீட்டில் வந்து பணப்பிரச்சனை, இன்னொருத்தர் வீட்டில் வந்து எனக்கு அது கிடைக்கல இது கிடைக்கல, தொழிலில் முடக்கம், இப்படி ஏதாவது ஒரு விதத்தில் ஒரு பிரச்சனைகள் இருக்கும். ஒரு சிலருக்கு வந்து வேலை பார்க்குற இடத்துல வந்து எப்போ பார்த்தாலும் அதிகாரியுடைய டென்ஷன், அதிகாரியுடைய ஆதிக்கம், இந்த மாதிரி ஏதாவது ஒன்று இருக்கும். அப்போ என்ன செய்கிறோம், யார்கிட்டையாவது போய் இந்த vasiyamaiயை வாங்கி நம்ம பூசிக்கிட்டோம்னா நமக்கு ஏதாவது பிரச்சனை தீருமே அப்படின்னு உங்களுக்குள்ளேயே ஒரு அந்த எண்ணம் தோணுது. ஏன்னா பிரச்சனைக்கு நாளுக்கு நாள் பிரச்சனை வரும்போது ஏதாவது ஒரு தீர்வு வேணும்னு நினைக்கும்போது இந்த vasiyamai வசியமைங்கிறாங்களே, இந்த vasiyamai வாங்கி பூசுவோமா அப்படின்னும் போது நீங்கள் எதுக்கு போய் வெட்டியாக காசு செலவழித்து இன்னொருத்தர்கிட்ட வாங்குறீங்க? நான் சொல்கிற மாதிரி நீங்களே மைய தயார் பண்ணி நீங்களே வச்சு பூசிட்டு போங்க, உங்கள் பிரச்சனைகள் சால்வ் ஆகும். இப்போ அதுக்கு என்ன செய்யணும் அப்படிங்கிற பற்றி தான் நம்ம இதிலேருந்து தெரிஞ்சுக்க போகிறோம். இப்போ பொதுவாக வந்து கேள்விப்பட்டிருக்கிறீங்க, அத்தரு, அரக்கஜா, அஞ்சனக்கல். இப்போ நான் சொல்கிறது வந்து நான் இங்கே குறித்து வச்சுக்கோங்க. அஞ்சனக்கல், அரக்கஜா, கோரோசனை, புனுகு, குங்குமப்பூ, ஜவ்வாது, இந்த மாதிரி வாசனை திரவியங்களை வாங்கி வச்சுக்கிறோங்க. அதோட நெய் கொஞ்சம் எடுத்துக்கோங்க. இந்த ஏழு பொருளையும் மொத்தமாக வச்சு நீங்கள் வந்து ஒரு ஒரு சின்ன கண்ணாடி பாத்திரத்தில், அதாவது இந்த கோலை, கண்ணாடி கோலைகள்னு சொல்லுவோம் இல்லையா, அதில் வந்து நீங்கள் வந்து கைப்படாமல் கூட, இல்லை ஏதாவது ஒரு ஸ்பூன்லேயோ அது ஏதாவது ஒரு குச்சியிலையோ மரக்குச்சியிலையோ வச்சு நீங்கள் நல்லா அப்படியே வந்து அதை குழப்பிக்கிங்க. குழப்பிட்டு ரொம்ப சிம்பிளானது தான். இப்போ வந்து அன்பு வேணும் அப்படிங்கிறவங்க என்ன செய்யணும், ரோஸுடைய அந்த அந்த எசன்ஸு அதை கொஞ்சம் எடுத்து அதில் கலந்துக்கலாம். இதுவே வந்து அன்பு அன்புனா கணவன் மனைவிக்குள்ளே பிரிவினை இருக்குது, கணவன் மனைவி வந்து சரியாக அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை அப்படிங்கிறவங்க இந்த மாதிரி ரோஸ் ரோஸ் சம்மந்தப்பட்டது தெரியும் உங்களுக்கு, அந்த அந்த ரோஸ் சம்மந்தப்பட்ட எசன்ஸை நீங்கள் கலந்துக்கலாம். இதுவே வந்து பண வரவு, காசு வேணும் அப்படின்னா தாமரை இதழ், தாமரை இதழை என்ன செய்யணும், தாமரை இதழை என்னது நல்லா மிக்சியில் போட்டு அரைச்சி அந்த இதை வந்து இதில் கலந்துக்கலாம்.
அப்படி நம்ம அரசு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், அதிகாரிகளுடைய தொல்லை தாங்க முடியலை அப்படிங்கிற மாதிரி இருந்தால் செம்பருத்தி பூவுடைய இதழ், அது மேலே இருக்க மகரந்தம்லாம் போடக்கூடாது. அதே மாதிரி தாமரையிலையும் மகரந்தம்லாம் போடக்கூடாது, வெறும் இதழ்களை மட்டும்தான் போடணும். இதை வந்து இது மாதிரி மசித்து அதோட அந்த மையோட சேர்த்து கலந்துக்கிட்டு அதை வந்து நீங்கள் டெய்லி புருவத்துலேயோ தலையில் உச்சிலேயோ நீங்கள் பூசிட்டு வந்தீங்கன்னா, இப்போ நான் சொன்ன மாதிரி இந்த ரோஸ் இந்த ரோஸ் நீங்கள் பண்ணிட்டு போனீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே ஒற்றுமை நிலைக்கும், சந்தோஷம் மகிழ்ச்சி இருக்கும். காதலர்களுக்கு வந்து ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும். அவர் வந்து என்னை புரிஞ்சிக்க மாட்டேங்கிறாருன்னு சொல்கிறவங்களாம் இதை நீங்கள் பூசிட்டு இந்த வசிய மையை பூசிட்டு போனீங்கன்னா ரொம்ப அற்புதமான பலன் கொடுக்கும். அதே மாதிரி அந்த செம்பருத்தி பூ அதிகாரிகளுடைய தொல்லையிலேருந்து நம்மளை விடுவிச்சு கொடுக்கும். ஏதாவது ஒன்று அதிகாரிகளுக்குரியதுன்னா செம்பருத்தி மட்டும்தான் போடணும், தாமரைனா பணத்துக்கு. இந்த மையை தயார் பண்ணும்போது குறைஞ்சபட்சம் ஒரு பதினோரு நாள் பதினோரு நாள் வந்து நம்ம மகாலட்சுமியினுடைய ஸ்தோத்திரம் படிக்கலாம், நூற்றி எட்டு மந்திரம் சொல்லலாம், அல்லது மகாலட்சுமிக்குரிய மந்திரத்தை சொல்லலாம், அல்லது மகாலட்சுமியுடைய ஸ்லோகத்தை சொல்லலாம். நிறைய பிரச்சனைகளோடு இருக்கிறவங்க மகாலட்சுமி அஷ்டகம்னு இருக்குது, அந்த அஷ்டகத்தை வாசிக்கலாம். ஒன்றுமே தெரியலை, ஓம் மகாலட்சுமி நம, ஓம் மகாலட்சுமி நம அப்படின்னு ஏதாவது ஒரு ரெண்டு வார்த்தையை மட்டும் நீங்கள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டு அருமையாக அந்த மந்திரத்தை சொல்லி இந்த மண் அந்த பதினோரு நாள் கழித்து இதை பூசி பாருங்கள், அற்புதமான பலன் கிடைக்கும். vasiyamai நீங்களே தயார் பண்ணுங்கள், நீங்களே பயன்படுத்தி பாருங்கள், நிச்சயமாக அதுக்கு நூறு சதவீதம் பலன் கொடுக்கும். அதனுடைய பலனை நீங்கள் அனுபவிப்பீங்க, அதுக்கு நூறு சதவீதம் கேரண்டி. அந்த பலனை அடைஞ்சதுக்கப்புறம் மற்றவங்களுக்கும் இந்த பலனை நீங்கள் சொல்லி வளமாக இருங்க, நலமாக இருங்க, சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருங்க. நன்றி, வணக்கம்.